நண்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தைந்து அக்டோபர் மாதத்தின் அந்த ஒரு மாலை பாரத வரலாற்றில் என்றும் அழிக்க முடியாத எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டுவிட்டது. தில்லியின் குளிர்ந்த காற்றில் அந்த நாளில் ஒரு விசித்திரமான அமைதி இருந்தது. தெருக்களில் சத்தம் குறைவு, வானத்தில் விமானங்களின் நிழல் இல்லை, எல்லா கிறுக்கல்களையும் மிஞ்சும் அளவு சாந்தம். ஆனால் அந்த மௌனத்தின் நடுவே விரைவில் எழும் ஒரு ஒலி இருந்தது. அந்த ஒலி பாகிஸ்தானிலிருந்து சீனா வரை உள்ள அதிகார வட்டங்களை குலுக்கும் வகையில் இருந்தது. அந்நாளில் எந்த ஏவுகணையும் பாயவில்லை, எந்த டேங்கும் கர்ஜிக்கவில்லை. ஆனாலும் இந்தியா எடுத்த அந்த ஒரு முடிவு எதிரிகளின் கணக்குப் புத்தகத்தையே தலைகீழாக்கிவிடும் அளவு வலிமை கொண்டிருந்தது. அது தோட்டா அல்ல, அது குண்டு அல்ல, அது இந்தியாவின் ராஜதந்திர பிரம்மாஸ்திரம். வார்த்தைகளில் உச்சரித்த ஒரு அடி, ஆனால் தாக்கத்தில் அணுத் தாளத்தை விட கடுமை கொண்ட, மனங்களை உலுக்கும், வரைபடங்களை நகர்த்தும் ஒரு அடி. நண்பர்களே, இந்த சேனலுக்கு சந்தா செலுத்தவோ, விரும்பவோ அல்லது பகிரவோ நான் ஒருபோதும் உங்களிடம் கேட்கவில்லை. நான் சொல்வதில் உண்மை இருந்தால் மக்கள் அதைக் கேட்டு தாங்களே பரப்புவார்கள். ஆனால் இன்று முதல் முறையாக நான் உங்களிடம் ஒரு பணிவான வேண்டுகோளை விடுக்கிறேன். நீங்கள் என்னை ஒரு நேர்மையான பத்திரிகையாளராக கருதினால் இப்போது இந்த சேனலுக்கு குழு சேருங்கள் மற்றும் இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். உலகம் முழுக்க யுக்ரைன், காசா, தைவான் ஆகிய மூன்று முனைகளின் செய்திகளில் சிக்கிக் கொண்டிருந்த சமயத்தில் புதுதில்லியில் அமைதியாக கண்களுக்கு நெருக்கிய கோரிக்கையும் கண்ணுக்குத் தெரியாத கணக்கையும் கொண்டு ஒரு பெரும் முடிவு சமைக்கப்பட்டு கொண்டிருந்தது. நமது வெளியுறவு அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லிய ஒரு எளிய வாக்கியம்தான் அந்த பேரலைக்குச் சுடர் வைத்த தீக்குச்சி. கேட்கும்போது சீரான ஒரு வரி போல தோன்றியது. ஆனால் அதன் உட்பொருள் இவ்வளவு ஆழமாக இருந்தது. பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் ஒரே இரவில் தூக்கம் காணாமல் போகும் அளவிற்கு. அது சும்மா ஒரு ஸ்டேட்மெண்ட் அல்ல, அது ஒரே நேரத்தில் செய்தியும் அறிவிப்பும் எச்சரிக்கையும். ஆப்கானிஸ்தான் இந்தியாவின் நெருங்கிய அண்டை நாடு என ஜெய்சங்கர் சொன்னார். இது உங்கள் காதுகளுக்கு சாதாரணமாகத் தோன்றலாம். ஆனால் இதுவே உண்மையில் கதையை முழுவதும் தலைகீழாக்கிய அந்த ஒரே வரி. ஏன் தெரியுமா? எழுபத்தைந்து ஆண்டுகளாக இந்தியா புற உலகை அடைய வேண்டுமானால் எங்களிடமே கதவு என்று உலகத்தை ஏமாற்றி வந்த பாகிஸ்தான் அந்த பொய்யின் போர்வையில் நிம்மதியாகக் கிடந்தது. அந்த போர்வையை இந்தியா ஒரு இடி போல் இழுத்து கிழித்துவிட்டது.
நாம் யாருடைய சுவர்களாலும் முடக்கப்பட மாட்டோம். எங்கள் பாதையில் யாராவது சட்டவிரோதமாக சுவர் கட்டியிருந்தால் அந்தச் சுவரே சட்டத்திற்குப் புறம்பானது. எங்கள் நிலம் எமக்கே சொந்தம், அதை மீட்டெடுப்போம். இவ்வளவு தெளிவாகக் கூறாமல் அதைவிட ஊடுருவலான முறையில் இந்தியா உலகுக்குச் செய்தியை விட்டது. ஆப்கானிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடுவே இருப்பது நூற்று ஆறு கிலோமீட்டர் அகலமுள்ள வகான் வழித்தடம். சீனாவையும் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கும் அந்த தண்டவாளத்தின் இடையில் நுழைந்து கொண்டிருப்பது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர். இது நமது இந்தியா தாயின் உடம்பிலிருந்து அநீதியாகப் பிரிக்கப்பட்ட மாமிசம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு முதல் பாகிஸ்தான் குத்தகை போட்டு வைத்திருக்கும் வலி. இந்தியா ஆப்கானிஸ்தான் நெருங்கிய அண்டை என்று சொன்ன அந்த நொடியே பாகிஸ்தான் சொல்லும் எல்லா கதைகளின் அடித்தளமும் மணற்சரிவைப் போல இடிந்து விழத் தொடங்கியது. தற்காப்பு என்ற குணம் மட்டுமே இந்தியாவின் முகவரி அல்ல. திட்டம், தைரியம், தன்னம்பிக்கை இவையே நமது புதிய அடையாளம் என்பதை அந்த வரி அறிவித்தது. இந்த பேச்சு ஒலித்தவுடன் இஸ்லாமாபாத் முழுக்க நிலநடுக்கம் வந்தது போல குழப்பம். தொலைக்காட்சி விவாதங்கள் திசை மாறின. ஸ்ட்ராட்டஜிக் அனாலிசிஸ் என்று அழைக்கப்படும் மேடை முகங்களில் பதட்டம். பெய்ஜிங்கில் வரைபடங்கள் மீது சதுரங்கக் காய்களை நகர்த்தி வந்த மூலோபாயவாதிகள் சில நொடிகள் கூர்ந்து பார்த்தும், இந்தியா இந்த கட்டத்தில் இவ்வளவு தைரியமான காயை எப்படி நகர்த்தியது என்று மனம் குழம்பிப் போன முகபாவனை. இந்த ஒரே வரி பாகிஸ்தானுக்கு குத்தியது மட்டுமில்லை, சீனாவின் நெஞ்சின் நடுவே அமுக்கிப் போட்ட ஒரு ஆழமான அடி. சீனாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து தெற்காசியாவின் புவியியலை தங்களுக்கேற்ப எழுத வேண்டும் என்பது அவர்களின் கனவு. அதற்கான முதுகெலும்பாக சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடம் அமைக்கப்பட்டது. அது நேராக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை கடந்து செல்கிறது. அடுத்து அவர்கள் கண்கள் வகான் வழித்தடம். அங்கிருந்து ஆப்கானிஸ்தானை, அங்கிருந்து மத்திய ஆசியாவை, அப்புறம் மேலும் பல பாய்ச்சல்களை என்று கண்ணோட்டம். இந்தியா அந்த பயணத்தின் நடுவே வந்து, இந்த நிலம் எமது சட்ட பாவனையிலான பகுதி. ஆப்கானிஸ்தானோடு எங்களுக்கு நேரடி உறவு. மூன்றாவது யாரும் தேவையில்லை என்று எழுதி ஒட்டிவிட்டது. அது ஒரு ராஜதந்திர சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக். துப்பாக்கி இல்லாமல், குண்டு இல்லாமல், ஆனாலும் தாக்கத்தில் அணு விடுவித்த தாக்கத்தை நினைவூட்டும் அடி. பாகிஸ்தானுக்கு பதிலும் இல்லை, வழியும் இல்லை. சீனா, நாம் கட்டிய அந்த பாதையில் நாங்கள் ஊற்றிய கோடிகள் கணக்கான முதலீடு இப்போது இந்தியாவின் கொள்கைச் சுவரில் மோதிவிட்டதா என்று இன்னும் புரிந்து கொள்ள முயற்சி.
இது இந்தியாவின் உண்மையான சக்தியின் முகம் என்று நீங்கள் நினைக்கிறீர்களானால், இந்த கதையை மனதில் நின்று நினைத்து ஒரு முறை ஜெய் ஹிந்த் என்று உள்வாசலில் சொல்லிக் கொள்ளுங்கள். அதே எங்கள் உரையின் இயக்க சக்தி. இப்போது கதையின் உண்மையான திருப்பு. ஒரு காலத்தில் பாகிஸ்தானின் தம்பி என்று அவர்கள் நினைத்துக் கொண்ட அதே ஆப்கானிஸ்தான் இன்று இந்தியாவின் நெருங்கிய நண்பன். தாலிபானிலிருந்து காபூல் வரை ஒரு புதிய சமன்பாடு எழுந்து வருகிறது. என் முதுகில் குத்துவது யார் என்று பாகிஸ்தான் சிதறும் குரலில் தத்தளிக்கிறது. தாலிபானா? இந்தியாவின் திட்டமா? தாலிபான்கள் ஆட்சிக்கு வந்த நேரத்தில் காபூல் எங்கள் பாக்கெட்டில் என்று அவர்களின் பிம்பம். ஆனால் தாலிபான் ஆப்கானியன். அவன் யாருடைய அடிமையும் இல்லை. பாகிஸ்தான் டியூரண்ட் கோட்டில் சுவர் கட்ட முயன்றது. எல்லை தாண்டி தாக்குதல்களை திட்டமிட்டது. தாலிபான்களுக்கு உத்தரவுகள் கொடுக்க முயன்றது. அப்போது எங்கள் முடிவுகளை நாங்களே எடுப்போம் என்று தாலிபான் திட்டவட்டமாகச் சொன்னது. அந்த ஒரு தவறே பாகிஸ்தானின் தன்னம்பிக்கையை தகர்த்து களத்தில் போட்டது. இந்தியாவின் பாதை வேறு. இந்தியா தாலிபானுடன் மட்டுமல்ல, ஆப்கான் மக்களுடன் உறவு கட்டியது. மருந்து சென்றது, தானியம் சென்றது, பேசாமை அல்ல, நேர்மையான மனிதநேயச் செயல் நடந்தது. உலகம் தாலிபானிலிருந்து விலகிக் கொண்டிருக்கும் நேரத்தில் நாங்கள் ஆப்கானியர்களுடன் இருக்கிறோம் என்று இந்தியா கூறியது. இதுவே இன்று ஆப்கானிஸ்தானை இந்தியாவுடன் இடைவெளி குறையாமல் கைகோர்க்க வைத்திருக்கிறது. ஆப்கானிஸ்தான் வெளியுறவு அமைச்சர் அமீர் கான் முத்தக்கி டெல்லி வந்தது ஒரு மரியாதை விஜயம் மட்டும் அல்ல, அது ஒரு புதிய காலத்தின் கதவு திறப்பு. இந்தியா ஆப்கானிஸ்தான் சேர்ந்து இப்போது ஒரே முனையில் நிற்கும் புதிய மூலோபாயக் குழாய் உருவாகிறது. அது பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் இரட்டை தலைவலி. எல்லை தாண்டி நடக்கும் அசாதாரண நடவடிக்கைகள் எங்களுக்கு இருவருக்கும் கவலை என்று ஜெய்சங்கர் அப்போர் சொன்ன வார்த்தை, அது பாகிஸ்தானின் கன்னத்தில் விழுந்த பெரிய அறை. நீங்கள் மட்டுமே பாதிக்கப்படுபவர் அல்ல, நாங்களும் அதை கவனிக்கிறோம், இதை நேராகப் பேசுகிறோம் என்பதைக் காட்டிய வெளிப்படை. இதன் தொடர்ச்சியில் இன்னும் வலிமையான நகர்வுகள். இந்தியா காபூலில் தன்னுடைய தூதரக அமைப்பை விரிவுபடுத்தத் தொடங்கியுள்ளது. அதாவது இந்தியா இப்பகுதியில் தினசரி, அதாவது தொடர்ந்து இருக்கும். ஒவ்வொரு அசைவையும் கண்காணிக்கும், ஒவ்வொரு மேலோட்டத்தையும் ஆழமாகப் படிக்கும். பாகிஸ்தான் சீன நட்பு என்ற முகமூடி தளர்கிறது, நாடகத்திரை மடிகிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் மூவர்ணம் மீண்டும் பறக்கும் நாள் தொலைவில் இல்லை என்று இந்தியாவின் ராஜதந்திர பாய்ச்சல்கள் சொல்லத் தொடங்கியிருக்கின்றன.
ஆப்கானிஸ்தானிலிருந்து இந்தியாவை அடையும் பாதை இப்போது வெறும் வரைபடப் பாதை அல்ல. அது மூலோபாயம், மனிதநேயம், பகிரப்பட்ட வரலாறு ஆகிய மூன்றின் கூட்டுப்பாதை. இந்த பாதையே நாளை ஆசிய அரசியலின் நுணுக்கங்களை தலைகீழாக்கும். உலகமே புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இந்தியா மௌனமாயிருக்கும்போது மலைகள் அசைகின்றன. இந்தியா வாய் திறக்கும்போது வரலாறே வழிமாற்றுகிறது. ஜெய்சங்கரின் அந்த ஒரு வாக்கியம் வெறும் எழுத்துச் சரம் அல்ல. அது நாளைய அறிவிப்பு. அது புதிய இந்தியாவின் கர்ஜனை. எங்களுடையது எங்களுக்கே. இந்த நிலைமாற்றக் கருத்தை இந்தியா இப்போது கூச்சமில்லாமல் உலக மேடையில் சொல்லுகிறது. மற்றவர் அமைத்த பந்தலில் நடிக்க இந்தியா இப்போது விரும்பவில்லை. முழு பந்தலின் உரிமையாளன் நாங்களே என்ற மனப்பாங்கு. ஒரு காலத்தில் கேட்டு உட்கார்ந்த இந்தியா இன்று பேசுகிறது. இன்று இந்தியா பேசும்போது உலகம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையிலான உறவு இன்று வெறும் அரசியல் சலனமல்ல. நம்பிக்கை, மரியாதை, பகிரப்பட்ட அனுபவம், வரலாற்றின் ஆழ்மூலம் ஆகிய தூண்களில் எழுந்த அரண்மனை. இது இரண்டு நாடுகளின் நட்புறவு மட்டுமல்ல. இது இரண்டு நாகரீகங்களின் உயிர்ப்போடு ஓடும் உறவு. இங்கேயே பாகிஸ்தானின் பொய்க்கதைகளின் வயது முடிகிறது. இங்கேயே சீனாவின் விளையாட்டு இந்தியாவின் தெளிவான கொள்கையின் முன் சுருங்குகிறது. சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடமே ஆசியாவின் அஜெண்டா என்ற பழைய வாதத்திற்கு பதில், இந்தியாவின் விஷன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து தான் ஆசியாவின் உண்மையான திட்டம் என்று உலகம் உணர ஆரம்பிக்கிறது. உண்மையான சக்தி ஏவுகணைகளில் இல்லை, அது மனதிலும் நியதியிலும். இந்தியாவின் இந்த பயணம் அதற்கு மிகப்பெரிய சான்று. ஆப்கானிஸ்தான் முதல் காஷ்மீர் வரை, புதுதில்லி முதல் வகான் வழித்தடம் வரை, இப்போது ஒவ்வொரு திசையிலும் மூவர்ணத்தின் அலை வீசுகிறது போல உணர்கிறோம். இது வெறும் ராஜதந்திர வெற்றி அல்ல, இது ஒவ்வொரு இந்தியரின் சுயமரியாதையின் வெற்றி. ஒருங்கிணைந்த இந்தியா என்ற கனவு ஒரு காலத்தில் யாரோ ஒருவரின் உள்ளத்தில் மட்டும் இருந்திருந்தால், இன்று அந்தக் கனவுக்கு வழிகாட்டும் கல் மைல்கற்கள் பாதையில் திகழ்கின்றன. இந்த பாதை பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் வரை போய் நின்றுவிடும் என்ற நிலையில்லை. இது இருபத்தொன்றாம் நூற்றாண்டில் இந்தியா தனது இடத்தை தானே நிர்ணயிக்கும் ஒரு நீண்ட பயணம். இன்று ஜெய்சங்கரின் ஒரு வரி நாளைய புதிய விடியலின் முன்னோட்டம். அந்த விடியல் காஷ்மீரின் மலைகளில் மீண்டும் மூவர்ணம் பெருமிதத்துடன் அலைபாயும் காலை. அந்த விடியல் இந்தியாவின் எதிரிகள் தலைகுனிந்து, ஆம், இது புதிய இந்தியா என்று சொல்லுவர்.
நண்பர்களே, இந்த பயணம் உங்களுக்கு மனத்தில் பெருமையை ஊற்றியிருந்தால் உங்கள் உள்ளத்திலிருந்து ஜெய் ஹிந்த் என்று எழுதுங்கள். இந்த கதையை உளமாற கௌரவித்தால் உங்கள் நண்பர்களுடனும் பகிருங்கள். நாட்டைச் சுற்றிய ஒவ்வொரு பெரிய நகர்வையும், இந்தியாவின் ஒவ்வொரு வரலாற்றுக் கட்டளையையும் முதலில் அறியத் தயாராக இருங்கள். ஏனெனில் இது ஒரு செய்தி மட்டுமல்ல, இது நம் காலத்தின் புதிய அத்தியாயம். ஜெய் ஹிந்த்.